சந்தியா, ஏ சந்தியா, இவ எதுக்கு நம்மள கூப்பிட்டுட்டு வரா? இவளை பார்க்காத மாதிரி அப்படியே கிளாஸ்க்கு போயிட வேண்டியதான். சந்தியா, உன்னை தாண்டி கூப்பிட்டுட்டு இருக்க, நீ கண்டுக்காம நீ விட போயிட்டு இருக்க. ஏ சந்தியா, ஏ சந்தியா நில்லுடி. பண்றதெல்லாம் பண்ணிட்டு இவள்கிட்ட வேற நம்ம பேசணுமா? நம்மளை பார்த்துட்டு அவ பார்க்காத மாதிரி போயிட்டு இருக்கா. இன்னும் நம்ம மேல கோவமா தான் இருக்கா போல் இருக்கு. நான் என்ன சொல்ல வரங்கிறதே கேட்க மாட்டேங்கிறா. இவகிட்ட எப்படி நம்ம சொல்லி புரிய வைக்கிறது?
என்ன மச்சான் காயத்ரி மட்டும் தனியா நிக்கிறா? சரி வாடா, என்னன்னு போய் கேட்கும். காயத்ரி என்னாச்சு, நீ மட்டும் தனியா நிக்கிற? என்ன காயு, இன்னும் சந்தியா உன் மேல கோவத்துல தான் இருக்காளா, பேசலையா இன்னும்?
ஆமா சந்தோஷ், இப்பதான் அவளும் கிளாஸுக்கு போனா. கூப்பிட்டுட்டே இருக்கா, திரும்பி கூட பார்க்காம அவ போயிட்டே போறாடா. அவ இப்படி இருக்கிறத பார்த்தா இனிமே என்கிட்ட பேசவே மாட்டான்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் பேசாம அவ எங்க போயிடுவா? அதெல்லாம் பேசுவா, கொஞ்சம் வெயிட் பண்ணு. அவளுக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும்ல.
டேய் எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாண்டா.
ஏய் காயு, எங்கே சந்தியா, நீ மட்டும் தனியாக நிற்கிற?
மச்சி, நீ பார்த்த வேலைக்கு அவ எப்படிடா இவ கூட பேசுவா?
டேய் டேய் நீ கொஞ்சம் அமைதியா இருடா. ஏன்டா நீ கண்டதை பேசிட்டு இருக்க?
நான் கண்டதை பேசிட்டு இருக்கேன். டேய், நீங்க ரெண்டு பேரும் முன்னாடியே சொல்லியிருந்தா ஏன்டா இதெல்லாம் நடக்க போகுது?
டேய் சந்தோஷ், அதான் முடிஞ்சிட்டு இல்லை, மறுபடியும் மறுபடியும் அதையவே பேசிட்டு இருக்க. அடுத்து என்ன பண்ணலான்னு மட்டும் யோசி.
நடந்த பிரச்சனைக்கு நீ தானே காரணம், நீயே யோசிச்சு ஒரு நல்ல ஐடியாவை கொடுடா.
சரி சரி, எதுக்கும் லஞ்ச் பிரேக்கில் சந்தியா கிட்ட பேசி பார்க்குறேன்டா. காயு கிளாஸுக்கு போனோடனே நீயும் சந்தியா கிட்ட பேசி பாரு.
கண்டிப்பா அருண், அவகிட்ட என்னால பேசாம இருக்க முடியாது. அவ தான் கோவத்துல என்கிட்ட பேசாம போயிட்டு இருக்கா.
நான் வேணா கிளாஸுக்கு போயிட்டு சந்தியா கிட்ட பேசி பார்க்கவா? டேய் டேய் கொஞ்சம் பொறுமையா இருடா. லஞ்ச் பிரேக்கில் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். கிளாஸுக்கு போய் பேசி எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு போகுது நியூஸு.
நீ சொல்றது சரிதான் மச்சான். நீ சொல்ற மாதிரி லஞ்ச் பிரேக்ல நானும் பேசி பார்க்குறேன்டா.
ம் சரி சரி.
அப்படின்னா நானும் பேசுவேன்டா அவகிட்ட.
எப்பயுமே அவளை கோவப்படுத்துகிற மாதிரி பேசுவியோ, அது மாதிரி பேசாதடா.
சேச்சே, நான் அப்படிலாம் பேச மாட்டேன். இப்போ என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, நான் தேவையில்லாம பேசுவேனாடா?
நீ பேசுறது எல்லாமே தேவையில்லாம தான் பேசுவா, அதான் உன்கிட்ட முன்னாடியே சொல்கிறேன். லஞ்ச் பிரேக்கில் நாங்கள் பேசுகிறோம், நீ அமைதியா இரு சரியா?
ம் சரி
சரி, நம்ம லஞ்ச் பிரேக்கில் மீட் பண்ணோம், வாங்க இப்போ கிளாஸ் போகலாம். ம் ஓகேடா.
சரி சரி.
ஓகே அருண். சந்தியா, ஏன் இப்போ நீ லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருக்க? நான் தான் யார்கிட்டயும் பேச பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்ல, மறுபடியும் மறுபடியும் ஏன் என்கிட்டயே பேசுறீங்க? ஏ சந்தியா, ஏன் இப்போ அங்க உட்காந்துருக்கீங்க? வா, தேவையில்லாம யாரையும் என்கிட்ட பேச வேணாம். ஏ சந்தியா, என்ன இப்படி எல்லாம் பேசுற நீ? நீ பண்ணதுக்கு நல்லா பேசவே கூடாது. சந்தியா, நீ எப்பயுமே உட்கார இடத்துக்கு வர போறியா இல்லையா? நீ இப்போ இனிமே இதுதான் என் இடம், யாரும் என் கூட வந்து உட்காரக்கூடாது. என்ன சந்தியா இப்படிலாம் பண்ற? உன்கிட்ட எனக்கு பேசவே பிடிக்கல, உன் பக்கத்துல வந்து உட்காருவேனா? நீ வரலன்னா என்ன, நான் வரேன். ஏய் எதுக்கு நீ இப்போ என் பக்கத்துல வந்து உட்காந்த? நான் போக மாட்டேன். நீ எங்க உட்காருறியோ நானும் அங்கதான் உட்காருவேன். ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியவே புரியாதா? லூசு மாதிரி என் பக்கத்துலேயே வந்து உட்கார்ற. நீ என்ன வேணாலும் திட்டிக்க, எது திட்டுனாலும் உன்னை விட்டு நான் போக மாட்டேன். உன் கூட தான் உட்கார பிடிக்கலன்னு சொல்றல, அப்புறம் ஏன் அப்புறம் என் கூடயே வந்து உட்கார்ற? மறுபடியும் மறுபடியும் என் பக்கத்துல வந்து உட்காராத. தயவு செய்து நீ எங்க உட்காந்து அங்கேயே போ. சந்தியா, என்ன நடந்துச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்குறியா? உனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் பேசுற. உன்கிட்ட எதுக்கு நான் கேட்கணும்? நீ செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்கு பொய்ய சொல்லுவ, அதை என்ன கேட்க சொல்றியா? பார்க்கவே பிடிக்கலன்னு சொல்றேன், பக்கத்துல வந்து உட்கார்ற. நீ அங்கதான் உட்காரணும். இங்க வந்து உட்காந்தீங்கன்னா நான் கிளாஸ் விட்டே போயிட்டே இருப்பேன் வீட்டுக்கு.
அவ்வளோதானே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு? ஏய், நீ என் ஃப்ரெண்டு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க, நீ என்ன ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி பேசிட்டு இருக்க? ஏய், கோவத்தில் வார்த்தையை விடாத. நான் ஒன்றும் வார்த்தையை விடல, ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். இனிமேல் உனக்கு எனக்கும் ஒன்றுமே கிடையாது. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு நீ வந்து ஒட்டிக்கலான்னு பார்க்காத. நீ நினைக்கிறது இனிமேல் நடக்கவே நடக்காது. சந்தியா, எதுக்கு அங்கே உட்காந்துக்கிட்டு என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்க? நீ எனக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சின்னா இனிமேல் என் பேரை கூட கூப்பிடாத நீ. இவகிட்ட நம்ம எது சொன்னாலும் இவ கேட்க மாட்டா. ஆளை பாரு, எல்லாமே பண்ணிட்டு இவ வந்து சந்தியா சந்தியான்னு பேசினா நாங்கள் பேசிடுவோமா? இனிமே என்ன நடந்தாலும் சரி, யார் வந்து சொன்னாலும் சரி, உன்கிட்ட நான் பேசவே பேச மாட்டேன். என் லவ் சொல்லிட்டீங்கன்னா இவ லவ் டெவலப் பண்ணிட்டு இருந்திருக்கா. அப்படிதான் ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்கல்ல, என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல. துரோகி, நீ அங்கேயே உட்காந்துரு. சந்தியா, ஏய் உனக்கு ஒரு டைம் சொல்ல புரியாதா உனக்கு? எப்ப பாரு சந்தியா சந்தியா சந்தியான்னு கூப்பிட்டு இருக்க. துரோகி. சந்தியா, நான் ஒன்றும் துரோகி இல்லடி.
சந்தியா கிட்ட பேசி பத்தியா? ஏதாச்சும் கோவம் குறைஞ்சிருக்கா என்ன?
எங்க அருண் கொஞ்சம் கூட அவள்கிட்ட கோவம் குறையவே இல்லை. சரி கிளாஸுக்கு போய் பேசலான்னு பார்த்தா அவள் லாஸ்ட் பெஞ்சில் போய் உட்காந்துக்கிட்டா. சரி நானும் போய் லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துட்டு பேசுகிறேன், என்னை திட்டிட்டு அவள் ஃபர்ஸ்ட் பெஞ்சில் வந்து உட்காந்துக்கிட்டாரு. பேசவே மாட்டேங்கிறா, கிளாஸில் இருக்கவே பிடிக்கல எனக்கு.
சரி சரி, ஃபீல் பண்ணாத, வரட்டும், நம்ம பேசி பார்ப்போம்.
எங்க அருண் அவகிட்ட யார் பேசினாலும் கோவம் குறையாது. பயங்கரமான கோவத்தில் இருக்கா என் மேலே.
பேசுனா எல்லாமே சரியாயிடும், நீ கவலைப்படாத.
எனக்கு நம்பிக்கை இல்லை அருண், யார் பேசினாலும் அவள் கோவம் கொஞ்சம் கூட குறையாது.
சந்தியா கிட்டே பேசுனியா? என்ன சொன்னாவ?
எங்க சித்து, அவள் பக்கத்தில் கூட உட்காராம வேற பெஞ்சில் போய் உட்காந்துட்டா.
டேய் அருண், என்னடா பண்றது?
டேய் எனக்கும் அதான்டா தெரியல, அவள்கிட்ட எப்படி பேசுறது? அவள்கிட்ட பேசினாலும் கேட்க மாட்டா போல் இருக்கேடா.
அதுக்காக நம்ம அப்படியே விட முடியாதுல்ல.
விட முடியாதுதான், இருந்தாலும்.
டேய் பேசி பார்க்கணும்டா நம்மளும் ஒரு வாட்டி.
ஐயோ, எங்க போனாலும் இதுங்களே கல்லப்படுதுங்க.
ஏ சந்தியா நில்லு, என்ன எங்களை பார்த்தோன்னே திரும்பிட்ட?
பிடிக்காதவங்களை பார்த்தா யாரா இருந்தாலும் இப்படி தான் போவாங்க.
சந்தியா, என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நீ இப்படி பேசிட்டு இருக்க.
ஏ நிறுத்து, நீ எப்படி இருந்தாலும் அவளுக்கு தான் சப்போர்ட்டாக பேச போற. உங்களை தான் பார்க்கவோ பேசவோ பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்ல, ஏன் என்கிட்ட வாண்டடா பேசிட்டு இருக்கீங்க? சந்தியா, நீ கோவத்தில் பேசிட்டு இருக்க, அதுக்காக நாங்களும் பேசாம இருந்தா? நீங்க பேசாம இருந்தா நான் ரொம்ப சந்தோஷம் தான் படுவேன்.
சந்தியா நான் ஒரு நிமிஷம் சொல்றதை கேளேன்.
சாரி அருண், யார் சொல்றதும் கேட்குற மனநிலையில நான் இல்லை.
ஏய் நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் கேட்டுட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசு.
நீங்க பேசினது வரைக்கும் போதும், நான் கேட்டது வரைக்கும் போதும், ரொம்ப சந்தோஷம். ஆளை விடுங்க. நீ என்ன நீ புரிஞ்சுக்காமல பேசிட்டு இருக்க? உன்னால எதுக்கு நான் புரிஞ்சுக்கணும்? கிளாஸ்ல தானே சொன்ன உன்கிட்ட பேச எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு. அப்படிலாம் உன்கிட்ட பேசாமலாம் இருக்க முடியாது. நீ எதுக்கு என்கிட்ட பேசணும்? ஏன்னா நீ என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி என் முன்னாடி வந்து நிக்காத.
காயத்ரி நீ அவள்கிட்ட எதுவும் பேசாத, போமா போ. நீ எங்கே சந்தோஷமா இருப்பியோ அங்கே பார்த்து போ.
உங்களெல்லாம் பார்க்காம எந்த இடத்துல இருக்கணும் அங்கே எல்லாம் நான் சந்தோஷமா தான் இருப்பேன்.
சரி சந்தோஷமா எங்கே இருப்பியோ அந்த இடத்த பார்த்து போ.
ஏய் நான் போக தான் போறேன், இங்கே நின்று உங்கள்கிட்ட கதையை பேச போறேன்.
டேய் இவகிட்டலாம் காலேஜில் பேசினா சரிப்பட்டு வராதுடா, அவ வீட்டுக்கே போக வேண்டியதுதான்.
டேய் வீட்டுக்கா? ஆமாண்டா. டேய் அதெல்லாம் செட் ஆகாதுடா, தேவையில்லாம வீட்டுக்கு போய் பிரச்சனை இருப்பது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் வாங்க நம்ம போய் வீட்டிலே பேசுவோம்.
நீ சொல்றதும் கரெக்டு தான், வீட்டுக்கே போய் பேசுவோம்.
ஏன் வீட்டில் அவங்க அம்மா அப்பெல்லாம் இருப்பாங்க, ஏதாவது வளையிட போறா.
அவ அப்படிலாம் சொல்ல மாட்டா, சொன்னாலும் நம்ம பார்த்துக்கலாம்.
ஏய் அவ வீடே எங்க தெருவில் தான் இருக்கு. அவ ஏதாவது வளரணும்னா அவங்க அம்மா உடனே போய் எங்க அம்மாட்ட சொல்லிடுவாங்க.
சந்தியா எதுவும் அப்படிலாம் சொல்ல மாட்டா, நீ பயப்படாம வா.
என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. உனக்கு என்ன பிரச்சனை? நீ பேசிட்டு உங்க வீட்டுக்கு போயிடுவ, நான் அதே ஊர்ல இருக்கணும்.
அப்படி எந்த பிரச்சனையும் வராது, நீ எதுக்கு பயப்படுற?
என் நிலைமையில இருந்து பாருங்க, அப்பதான்டா உனக்கும் புரியும்.
சரி சரி விட்டுடா. எங்க இந்த சந்தோஷம் காணோம்?
டேய் லஞ்ச் பிரேக்ல சாப்பிட்டுட்டு இருப்பான்.
அவனுக்கு சோறு தான் முக்கியம். எவன் எப்படியோ போனா அவனுக்கு என்ன, அவனுக்கு சோறு தான் முக்கியம்.
டேய் நிஜமாலுமே ஈவினிங் சந்தியா வீட்டுக்கு போகணுமாடா?
கண்டிப்பாக போயே ஆகணும்டா. நீ வரலன்னா விட்டுடா, நானும் காயத்ரியும் சந்தியா வீட்டுக்கு போயிட்டு வரோம்.
பரவாயில்ல, நானும் வரேன். ஃபைனலாக எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்துட்டேன்டா. டேய் கொஞ்சம் அடக்கி வாசிடா.
ஏண்டா என்ன நடக்குது? நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க? யாராவது கேட்டுட்டு போய் அவங்க அம்மாட்ட சொல்லணும், அப்புறம் இருக்குடி.
சொல்லட்டும்.
டேய், என்ன திடீர்னு எல்லாம் கிளம்பி வந்திருக்கீங்க? ஒரு வார்த்தை கூட சொல்லல. அந்த சந்தியாவும் என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையே.
ஒன்றும் இல்லைம்மா, சந்தியாவுக்கு சர்ப்ரைஸாக இருக்கணும்னு தான் சொல்லாமல் வந்தோம்.
காயத்ரி, நீயும் ஏமா அம்மாட்ட சொல்லாம இருந்த? சர்ப்ரைஸா போகணும்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஐடியா பண்ணாங்க, அதாம்மா சொல்லல. சந்தியா வீட்ல இருக்காளாமா? ஆ இருக்காமா. உங்களுக்குள்ள என்னதாம்மா அப்படி பிரச்சனை? வீட்ல இருக்கவங்கள்ட்ட கூட பேச மாட்டாங்கறா.
மாமியார் ஒரு பையனுக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க.
டேய் அமைதியா இருடா, உங்க காதுல விழுந்துற போகுது.
விட்டுட்டோம், என்னைக்கா இருந்தாலும் எல்லாருக்கும் தெரிய தானே போகுது.
டேய் சித்து, இதுக்கு தான் அவனை அழைச்சிட்டு வரான்னு சொன்னான், நீ கேட்டியா நீ?
டேய் அன்னைக்கு ட்ரெயினில் யார் பேச்சும் கேட்காம மோசத்துக்கு பேசுனால தான் இவ்வளோ பிரச்சனையும். என்னவோ என் மேலே பழி போட்டுட்டு இருக்க நீ?
டேய் கொஞ்ச நேரம் அமைதியாராண்டா, உங்க அம்மா வேற இருக்காங்க, நீ என்னவா இப்படி பேசிட்டு இருக்க?
என்னப்பா வந்தீங்க வெளியிலே நிக்கிறீங்க, வாங்கப்பா வீட்டுக்குள்ள.
ஆ சரிங்கம்மா.
அம்மா சந்தியா வர சொல்லுங்கம்மா. சரிங்கம்மா, நான் சந்தியாவை கூப்பிடுறேன், நீங்க எல்லாரும் உட்காருங்க.
பரவாயில்ல அத்தை, நீங்கள் சந்தியா கூப்பிடுங்க. டேய் யாத்தையே போய் நீ அத்தைங்கிற? டேய் முட்டகண்ணா, நான் விரல் சுப்பு காலத்துலேருந்து அவங்கள அத்தன் தான் கூப்பிடுறேன், உனக்காகலாம் மாற்றி கூப்பிட முடியாது.
பா உட்காருங்கப்பா, நான் கூப்பிடுறேன்.
இருக்கட்டும்மா, நம்ம வீடு தானே.
என்னப்பா உட்கார சொல்றது உட்கார மாட்டீங்க? சரி இருங்க, நான் சந்தியாவே கூப்பிடுறேன். ஏ சந்தியா, சந்தியா, அடியே யார் வந்திருக்காங்கன்னு பாருடி.
மாமா உன்னை பார்க்கறதுக்கு உன் வீட்டுக்கே வந்திருக்கேன் சந்தியா, சீக்கிரம் வந்து பாரு இந்த மாமாவை.
டேய் கொஞ்சம் அமைதியா இருடா, ஏன்டா ஓவர் எக்ஸைட் ஆகுற?
உன் மாமியார் வீட்டுக்கு போ, உனக்கு அப்போ தெரியும்.
டேய் கொஞ்சம் சைலண்டாக பேசாண்டா, அவங்க காதுல விழுந்துற போகுது.
சந்தியா வாமா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க உள்ள? அம்மா இருங்கம்மா வரேன். ஏன் சும்மா சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? என்ன நானும் நம்ம கிட்ட சொல்லவே இல்லை, வீட்டுக்கு வந்திருக்குங்க. ஏ சந்தியா, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க பாரு. ஏய் நீங்க ஏன் வந்தீங்க? அடியே வீட்டுக்கு வந்தவங்களுக்கு எப்போ வந்தேன்னு கேட்பாங்களா, ஏன் வந்தீங்கன்னு கேக்குற? நல்ல பொண்ணு போனி, நீங்க ஒன்றும் தப்பா நினைச்சுக்காதீங்கப்பா.
ஏ பரவாயில்ல அத்தை, இதுல என்ன இருக்கு, நம்ம வீடு தானே, நம்ம சந்தியா தானே.
சரிப்பா, சரி நீங்களாம் பேசிட்டு இருங்க, நான் உங்களுக்கு ஏதாவது சாப்பிட கொண்டு வரேன். அதெல்லாம் ஒண்ணு வேணாமா, நீங்க இப்படி தான் சொல்லுவீங்க, நான் டீயாவது போய் போட்டு எடுத்துட்டு வரேன். சரி நீங்க பேசிட்டு இருங்க. டி சந்தியா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, என்னடி உருன்னு இப்படி நிக்கிற? வீடு தேடி வந்தவங்கள்ட்ட இப்படியா மூஞ்ச காட்டுவ? நல்ல பொண்ணு பொண்ணி, காலேஜெல்லாம் போய் படிக்கிற, என்னத்தை படிக்கிறான்னு தெரியல. வீட்டுக்கு வந்தவங்களை ஏன் வந்தீங்கன்னு கேட்குறா. அடி அவங்கள்ட்ட பேசிட்டு போடி, இப்பதான் நம்மள்ட்ட பேசுறா. சொல்லாம கொள்ளாம எதுக்கு வீட்டுக்கு வந்தீங்க?
ஏ, சந்தியா சொல்லிட்டு இல்லாம வீட்டுக்கு வருவாங்க.
காலேஜில் தான் இப்படி பேசுகிறேன்னு வீட்டுக்கு வந்தால் வீட்டுக்கு வந்த பிறகு இப்படி பேசுகிற.
என் நிலைமையில இருந்து பார்த்தா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
சந்தியா உனக்கு பெயினாக தான் இருக்கும், எங்களுக்கும் நல்லா புரியுது. ஆனால் எங்கள் சுச்சுவேஷன்லேருந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்ல, அது பேசுறதுக்காக தான் வந்தோம்.
டேய் என்னடா சுச்சுவேஷன் உங்களுக்கு? மண்ணாங்கட்டி சுச்சுவேஷன். எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தது தெரியுமா? சந்தியா சாரி சந்தியா, முழுசா என்ன நடந்ததுன்னு கேட்காமலே நீ பட்டியே பேசிட்டு இருக்க. ஏய் நீ பேசாத தயவு செய்து.
காயு நின்னாண்டு வா, நான் பேசுகிறேன் அவள்கிட்ட. சந்தியா என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் இப்படி எல்லாருக்கிட்டையும் கோவப்படுற?
என்னடா நடந்துச்சு? என்கிட்ட சொல்லாத அளவுக்கு அப்படி என்ன ப்ராப்ளம் உங்க எல்லாருக்கும்? சொல்லியிருக்கலாம்லடா, தேவையில்லாம நானும் கற்பனையில வாழ்ந்துட்டேன்.
சந்தியா,
எங்களை யாரையாவது பேச விடுறியா? நீயே பேசிட்டு இருக்க.
இப்படி என்னத்தை தான் பேச போறீங்க? சரி சொல்லுங்க பாக்கலாம்.
சந்தியா, சித்துவும் காயத்ரியும் நீ லவ் பண்ணுறதுக்கு முன்னிலேருந்து லவ் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா உனக்கு?
அடியே துரோகி, இது என்னைக்காச்சும் என்கிட்ட சொல்லியிருப்பியா நீ? ஏய் நல்ல மாதிரி என் பக்கத்துல உட்காந்துருந்தேன், சித்துக்கிட்ட சொல்லிட்டு என்ன கூட ஒரு வாட்டி சொல்லியிருப்பே நீ.
பாத்தியா, சொல்றதுக்குள்ளேயே நீ அவசரப்பட்டு கோவப்பட்டு அவள்கிட்ட பேசுற.
சரி சொல்லு.
ஏய், லவ் பண்ணுறேன்னு அவங்களும் இன்னும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க சொல்லிக்கல தெரியுமா?
என்கிட்ட என்னைக்கு சொல்லியிருக்கீங்க? எனக்கே லேட்டாக தான் தெரியும், என்கிட்ட கேட்குற?
லூசு, நீ சித்துவை லவ் பண்ணுறன்னு தான் ரெண்டு பேருமே அவங்க லவ்வை சொல்லிக்காம இருந்தாங்க. திடீர்னு நீ லவ் பண்ணுறேன்னு சொன்னதும் அவங்களுக்கு ஷாக் ஆயிட்டாங்க. சரி, சந்தோஷம் உன்னை ரொம்ப நாளாக லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கானே, அவனுக்கு ஏன் நீ ஓகே சொல்லாமல் இருக்க?
கேளு மச்சான், எவ்வளோ நாள் நானும் பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன். உனக்காவது தோணுச்சு இந்த சந்தோஷத்துக்காக பேசணும்னு.
டேய், கொஞ்ச நேரம் அமைதியா இருடா. சொல்லு சந்தியா.
ஏன்னா நான் சித்துவை லவ் பண்ணேன், அதனால நான் உனக்கு ஓகே சொல்ல.
நீ சந்தோஷக்கிட்ட என்ன பண்ணியோ அதை தானே சித்து வாங்கிட்ட பண்ணான். நீ மட்டும் ஏன் அதை தப்புன்னு சொல்ற? சந்தோஷம் லவ் பண்ண பிடிக்காம தானே உன் லவ்வுக்கு நீ ஓகே சொல்ல, அது மாதிரி தான் சித்துவும் சொல்ல. நீ ஏன் அதை பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்க? சித்துவை கட்டாயப்படுத்தி சரி லவ் பண்ண வச்சா உனக்கு ஓகேவா? ஹாப்பியா இருப்பியா? சொல்லு பார்ப்போம். நீ பண்ணுனா ஓகே, அதே மற்றவங்க பண்ணா நீ ஏற்றுக்க மாட்டல்ல? சரி, அப்படியே காயத்ரியை மறந்து உடனே லவ் பண்ணுறேன்னு வச்சுக்கோ. நாளைக்கு காயத்ரியை பார்க்கும்போது உனக்கு எப்படி இருக்கும்? உனக்கு கஷ்டமாக இருக்கும்ல? காயத்ரிக்கும் அப்படி தானே இருந்திருக்கும். இதனால உன்கிட்ட சொல்லாமல் இருக்கான்னு கொஞ்சமாவது ட்ரை பண்ணு சந்தியா, அடுத்தவங்க சுச்சுவேஷன்ல இருந்து புரிஞ்சுக்க.
சந்தியா அழுவாத, ஏன் இப்போ அழுவுற நீ? இல்லை காயு, அருண் சொல்றத பார்த்தா என் மேல தான் தப்புன்னு நினைக்கிறேன். சித்துக்கு ஒன்று பிடிச்சிருக்கும் போது அவன் எப்படி என்ன லவ் பண்ணுவான்? நான் தான் ஒரு முட்டாள் தரமா இதனால உன் மேல கோவப்பட்டு இருந்துட்டேன். சாரிடி. ஏய், உன் மேல எனக்கு எந்த கோவமும் கிடையாது, நீ எதுக்கு இப்போ சாரி கேட்குற? சந்தியா அழுவாதடி, அம்மா வந்துட போறாங்க. இல்லடி, அருண் சொன்ன மாதிரி தான் எனக்கே புரியுது, எவ்வளவு மோசமா நடந்துக்கிட்டான் அவன்கிட்ட.
சந்தியா அழுவாத.
சந்தியா அழுவாத, அம்மா வந்துட்டு போறாங்க.
நான் ஒன்றும் தப்பெல்லாம் நினைச்சிக்கல, நீ அழுவாத. ம் சரிடி.
வாய் மட்டும்தான் அழுவலன்னு சொல்லுது, கண்ணை பாரு குடம் குடமெல்லாம் ஊத்திக்கிட்டு இருக்கு. டேய் மச்சான், ரெண்டு குடத்தை எடுத்துட்டு வர, தண்ணியை பிடிக்கும். ஒரு வழியா சந்தியாவை சமாதானப்படுத்தியாச்சு. காயு, இப்போ ஹாப்பி தானே நீ? அருணே பிரச்சனையை உண்டாக்குனான், அவனே பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டான். மச்சான் நீ வேற லெவல்டா.
டேய், ஓவரா புகழாதடா.
அம்மா சந்தியா, உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அழைச்சிட்டு வாம்மா. ஏய் எதுக்குடி இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம்? நாங்கள் வரும்போதே சாப்பிட்டு தான் வந்தோம்.
காயத்ரி என்ன இப்படி சொல்லிட்ட? ஒரு மருமவன் மொத மொத வீட்டுக்கு வந்திருக்க, சாப்பிடாம என்ன அனுப்ப பாக்குறீங்க? என் மாமியார் எனக்கு ஏதோ ஸ்பெஷலாக பண்ணி வச்சிருக்காங்க, வாங்க சாப்பிட்டு போவோம்.
ஏய் முட்டைக்கண்ணா கொஞ்சம் அமைதியா இருண்டா, நீ வேற மருமவன் மருமவன் சொல்லி அறுக்கிற. அம்மா சந்தியா, ஃப்ரெண்ட்ஸ் அழைச்சிட்டு வாம்மா. அம்மா இந்த வரமா.
சந்தியா வரும்போதே சாப்பிட்டு தான் சந்தியா வந்தோம்.
ஏய் ஃபர்ஸ்ட் டைம் எல்லாரும் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, எப்படி சாப்பிடாம அனுப்புறது? வாங்க சாப்பிட்டு போகலாம்.
சந்தியா வேற குவைச்சிக்க போறாடா, வாடா சாப்பிட்டு வரோம்.
யாரும் சாப்பிட வரலைன்னா நாளைக்கு உங்க வீட்டுக்கு வந்தாலும் நான் சாப்பிடாம தான் வீட்டுக்கு வருவேன், பார்த்துக்கோங்க.
ஏய் அப்படிலாம் இல்லை சந்தியா, சரி வாங்க போய் சாப்பிட்டு வரோம்.
சரி மச்சி வா.
கொஞ்சம் கோவப்படுற மாதிரி பேசினாதான் கேட்பீங்க போல் இருக்கேன்.
அப்படிலாம் இல்லை சந்தியா.
சரி சரி வாங்க. இதுக்கப்புறம் அம்மா கூப்பிட்டு வரலனா அப்புறம் எனக்கு தான் அடி விழும், பார்த்துக்கோங்க. சரி சரி வா.
சரி வாங்க போகலாம்.
என்னம்மா எவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்க, அழைச்சிட்டு வராம இங்கே நின்று பேசிட்டு இருக்க? ஏ குண்டுமணி ஏன்டி அங்கே நிற்கிற, வா.
டேய் எங்கள் அம்மாடா.
டேய் சித்து.
டேய் அம்மா தான் கேட்குறாங்களா, சொல்லண்டா.
என்ன தம்பி அம்மாவை பார்த்து ஷாக் ஆகி அப்படியே நிற்கிற?
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. சந்தியா ஃப்ரெண்டு வீட்டுக்கு வரதுக்கு வழி தெரியலன்னு சொன்னாங்க, அதான் அழைச்சிட்டு வந்தோம்மா. பையப்புள்ள எப்படிலாம் சமாளிக்கிறோம்.
ஆ சரிப்பா.
காயு உன் வருங்கால மாமியார் வந்திருக்காங்க, பேசு.
திடீர்னு பேச சொன்னா உங்கள்கிட்ட என்னத்தை பேசுறது?
ஏய் நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
ம் சரி. அம்மா என் பேர் காயத்ரிமா, நான் பக்கத்து ஊர் தான். நல்லா இருக்கீங்களா? சரிம்மா சரிம்மா, நல்லா இருக்கம்மா. நீ நல்லா இருக்கியா?
ஏம்மா மருமகள்கிட்ட எப்படியா பேசுறது?
டேய் என்னடா?
டேய்
என்னது மருமகளா?
அம்மா அதாம்மா அடுத்த மகன் சொல்ல வந்தா மருமகன் வந்துட்டுதுமா.
அதானே. டேய் கொஞ்சம் தெளிவாக தான் பேசாண்டா. ஒரு நிமிஷம் எப்படி பதறி போயிட்டா?
டேய் இதுக்கப்புறம் உங்களை பேச விட்டேன் அடுத்த பிரச்சனை ஏதாவது உண்டாக்கிடுவீங்களா?
குண்டுமணி பசங்களுக்கு ஸ்நாக்ஸும் டீயும் ரெடி பண்ணியிருக்கேன், வாடி எடுத்து வைக்கும். சரி இதோ வரேன்.
டேய் இப்போதானே ஒரு பிரச்சனை சால்வ் பண்ணோம், அது முடியறதுக்குள்ள அடுத்த பிரச்சனை உண்டாக்க பாக்குற நீ. மச்சான் வாய் தவறி உண்மையை பேசிட்டேன்டா. நல்லா பேசுனடா நீ. அருண் பேசுனா ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற, நான் பேசுனா மட்டும் திட்டுற.
டேய் அதுவும் இதுவும் ஒன்னாடா?
இந்த உண்மையை தானே சொன்னேன், எல்லாம் ஒண்ணுதான். டேய் எங்க அம்மா போற வரைக்கும் உன் வாயை மட்டும் திறக்காதடா.
சரி இப்படியே எவ்வளோ நேரம் தான் பேசிட்டு இருப்பீங்க, வாங்கடா.
ஐயோ நான் திட்டினது எதுவும் மனசுல வச்சுக்காத சந்தியா. நான் எதுவுமே தப்பா நினைக்கல, நீ அதே நினைச்சிட்டு இருக்காத சந்தியா. இல்ல காயு, நானும் ஓவரா பேசிட்டேன்ல. ஏய் விடு, சொல்லாம இருந்து ஏன் தப்பு தானே. நான் சொல்லாதனால தானே இவ்வளோ பிரச்சனையும் காரணம். உன்னை எப்பயுமே நான் தப்பா நினைச்சதே இல்லை சந்தியா. ம் thanks D.